Audio Jungle.
வணக்கம். Hitech NewsTV செய்திகள். இந்திய ராஜகுலத்தோர் பேரவை தேசிய சமூக நீதி கட்சியாக பெயர் மாற்றம் செய்யப்பட்டது. சென்னை அரும்பாக்கத்தில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் இந்திய ராஜகுலத்தோர் பேரவை சார்பில் பேரவையின் தலைவர் பிறந்த நாள், புதிய கட்சி அறிமுக விழா மற்றும் மாற்று கட்சியினர் இணையும் விழா ஆகிய முப்பெரும் விழாவாக எம் கே வெங்கடேஷ்குமார் அவர்கள் தலைமையில் நடைபெற்றது. நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக திருநெல்வேலி ஸ்ரீமத் பரம சமய கோனாரிநாதர் ஆதீனம், அகில இந்திய பாரதிய விஸ்வகர்மா ஜெகத்குரு முப்பத்தி ஒன்பதாவது குரு மகா சன்னிதானம் ஸ்ரீல ஸ்ரீ புத்தாத்மானந்தா சரஸ்வதி சுவாமிகள், புதுடெல்லி அனைத்திந்திய தமிழ் சங்க பேரவை செயல் தலைவர் மற்றும் டெல்லி தமிழ்ச்சங்க பொதுச் செயலாளர் ரா. முகுந்தன், திரைப்பட இயக்குனர் பாரதி கணேஷ் ஆகியோர் கலந்து கொண்டனர். அதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்து பேசிய தலைவர் எம் கே வெங்கடேஷ்குமார் அவர்கள் தெரிவித்திருப்பதாவது: இந்திய ராஜகுலத்தோர் பேரவை பதினொன்று மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் தேசிய சமூக நீதி கட்சியாக மாற்றப்படுகிறது என்றும், இந்த கட்சியானது பின்தங்கிய மக்கள் வாழ்வாதாரம் மேம்பட உறுதுணையாக செயல்படும் என்றும், தமிழகம் மட்டுமின்றி இந்தியாவில் வாழ்கின்ற கொடுக்கப்பட்ட மற்றும் மிகவும் பிற்படுத்தப்பட்ட ஏழை எளிய விளிம்பு நிலை மக்களின் உரிமைகளை பாதுகாக்க என்றும் பாடுபடுவோம், அதற்கான பணிகளை மேற்கொண்டு வருவதாகவும், தொழிற் சார்ந்த பெயரால் அடையாளம் செய்யப்படும் சமூகங்களின் பெயரை சாதி பட்டியலில் மாற்றி அமைக்க வேண்டும், அனைவருக்கும் அனைத்தும் உரிமைகளும் கிடைக்க வேண்டும் என்ற ஒற்றை குறிக்கோளுடன் இலக்கை நோக்கி பயணித்தல், போதைப் பொருட்களின் பயன்பாடு இல்லாத இளைஞர் சமுதாயத்தை உருவாக்குதல், பெண்கள் நலன், குழந்தைகள் நலன், முதியோர் நலன் ஆகியவை மேம்படுத்தி உலக அளவில் தேசத்தை முன்னேற்ற பாதையில் கொண்டு செல்ல என்றும் பாடுபடுவோம் என்று தெரிவித்தார். இந்நிகழ்ச்சியில் துணைத் தலைவர் நாகலிங்கம், பொதுச் செயலாளர் மாதையன், பொருளாளர் பன்னீர்செல்வம், இளைஞரணி தலைவர் சாய் ஆனந்த் உட்பட மாநில மாவட்ட நிர்வாகிகள் என இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர்.
அகில இந்திய ராஜகுலத்தோர் பேரவை சார்பாக இன்றைக்கு மாபெரும் முப்பெரு விழா நிகழ்ச்சியாக ஏற்பாடு செய்திருக்கிறோம். அந்த முப்பெரு விழா நிகழ்ச்சியில எங்களுடைய கட்சி அறிவிக்க இருக்கிறதா இருக்கிறோம். அது மட்டும் இல்லை, எங்களோட முக்கியமான கொள்கை சுயசாதி பற்று பிறசாதி நட்பு என்ற அடிப்படையில தான் இந்த பேரவை கிட்டத்தட்ட மூன்றாண்டு காலம் நடைபெற்று வருகிறது. இந்த பேரவையுடைய நோக்கம் அனைத்து மக்களும் சம உரிமையோடு சம நல்லிணக்கத்தோடு இருக்க வேண்டும் என்பது என்னோட அடிப்படை கோரிக்கையாக இருக்கும். பல்வேறு மாவட்டங்களில் ஒரு சில மக்கள் பார்த்தீங்கன்னா தொழில் ரீதியாக அழைக்கப்படுவதும் தொழில் பேரை வச்சு அவங்களுக்கு ஜாதி சான்றிதழ் வழங்கப்படுவதும் வன்மையாக நாங்கள் கண்டிக்கிறோம். தொடர்ந்து அதுக்காக போராட்டம் நடத்தி வருகிறோம். அதே போல் எங்களுடைய ராஜகுலத்தோர் சமுதாயத்திலையும் தொழில் பேர் போட்டு அழைப்பு கொடுக்கிறதும் அதே போல் ஜாதி சான்றிதழ் வழங்குறதும் தொடர்ச்சியாக இருந்து வருகிறது.
இதே வன்மையாக நாங்கள் இந்த அரசாங்கத்தை கண்டிச்சுட்டு வரோம். அதே போல எங்களுடைய சமுதாயத்துக்கு உள்ஒதுக்கீடு ஒரு அஞ்சு பர்சன்டேஜ் கேட்டிருக்கோம், அது தொடர்ந்து வலியுறுத்தி வரோம். அதே போல பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாமல் இருப்பது, இந்த போதைப் பொருள் பிரச்சனை, இதெல்லாம் வன்மையாக கண்டிச்சுட்டு வரோம். அதே போல இந்த அரசாங்கத்திட்ட நாங்கள் வைக்க வேண்டிய கோரிக்கை என்னன்னு சொன்னா, எல்லா சமுதாயத்தையும் ஒரே நிலைமையோடு பார்க்க வேண்டும். அனைத்து சமுதாயத்தையும் ஒரே சீரோடு அவங்க பார்த்து அவங்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகளையும் அரசாங்கம் மூலியமாக கிடைக்கக்கூடிய அனைத்து நலத்திட்டங்களையும் உரிய முறையில் கிடைக்கணும், அவங்களுக்கான பிரதிநிதித்துவம் வழங்க வேண்டுங்கிறது எங்களுடைய கோரிக்கை. அதே போல ஜாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்க வேண்டுங்கிறது இந்த அரசாங்கத்தை வலியுறுத்திட்டு வரோம். இன்றைக்கு அது முதல் கட்டமாக எங்களுடைய ராஜகுலத்தோர் பேரவை சாதி சங்கமாக இருக்கிறது, இன்றைக்கு அரசியல் சங்கமாக மாற்றப்படுது. முப்பத்தஞ்சு வருஷமாக வெளியில் வர சமுதாயம் எங்களுடைய சமுதாயம். எங்களுடைய சமுதாயத்தை இந்த மூன்றாண்டு காலமாக இதுவரை மாபெரும் தமிழகத்துல மாவட்ட செயலாளர் உட்பட மாநில பொறுப்பாளர் உட்பட அனைத்து மாவட்டங்களையும் பொறுப்பாளர்கள் போடப்பட்டு இன்னைக்கு அங்கங்கே இருக்கக்கூடிய எங்க சமூகத்துல வெளியில கொண்டு வரோம். பல்வேறு இடங்கள்ல எங்களுடைய சமுதாயத்தை சார்ந்தவர்கள் கூட வெளியில வர்றது கிடையாது. காரணம் என்னன்னா, ஜாதிய ரீதியான ஒரு வன்கொடுமையும் அவங்களுக்கு ஒரு பாதுகாப்பு இல்லாமல் இருக்கிறது அவங்களுக்கு பெரிய தவறாகவும் மிகப்பெரிய இழிவாகவும் நினைக்கிறாங்க. அதனால இந்த மூன்றாண்டு காலம் தொடர்ச்சியாக அடிமட்ட லெவல்ல, கிராம லெவல்ல இருக்கக்கூடிய கிளைக்கழகம் வரைக்கும் போய் மக்களை சந்திச்சு மக்கள்கிட்ட தேவையான அடிப்படை உரிமைகளை, முதல்ல எங்களுடைய மக்கள்கிட்ட தேவையான அடிப்படை உரிமைகளை அரசாங்கம் மூலம் பெற்றுக் கொடுத்துருக்கிறோம். இப்ப சமீப காலத்துல நடந்த மழைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னா தூத்துக்குடி மாவட்டத்தில் நேரடியாக போட்டு களை வாங்கி நாங்களே போய் அரிசி பருப்புல இருந்து நிறைய அத்தியாவசிய பொருள் கொடுத்துருக்கிறோம். டெல்லியில நடந்த இந்த மணிப்பூர் பிரச்சனையை கூட டெல்லியில நாங்கள் போய் எங்களுடைய மனு கொடுக்கும் போது அந்த பெண்ணுக்கு நடக்கிற கொடுமை வந்து பாலியல் தொந்தரவுலாம் வன்மையாக கண்டிக்கிறோம்னு சொல்லி அதுக்கும் பேட்டி கொடுத்துருக்கோம். சமீப காலத்துல விஜய் எடுத்த படத்துல வந்து பாத்தீங்கன்னு சொன்னா பெண்களை தவறாக குறிப்பிட்டு செய்தி வெளியிட்டதை முதன் முதலாக ராஜகுலத்து பேரவை தான் அதை கண்டிச்சு அந்த கமிஷன் ஆஃபீஸில் அந்த தகவலை கொடுத்தோம். அதுக்கான உரிய நடவடிக்கை ஒரு மூணு மூணு மணி நேரத்தில் எடுத்தாங்க. இது போன்ற நடவடிக்கை தொடர்ச்சியாக செய்கிற முடிய எங்களை போன்ற சிறுபான்மை சமுதாயம் பெரிய பொருள் பொருளாதாரத்தை வச்சு நாங்கள் பண்றது கிடையாது. பொருளாதாரம் வச்சிருக்க சமுதாயங்கள் வந்து பாத்தீங்கன்னா நிறைய பெருஞ்செலவு பண்ணி அவங்களோட விளம்பரத்தை காட்டுவாங்க. நாங்கள் மக்கள் மன்றத்தில் நிற்கிறோம், நிறைவேற்றிருந்தோம். அந்த ஏழாவது தீர்மானத்தின் அடிப்படையில எங்களுடைய சமுதாயம் இதுவரைக்கும் வெளியில வராமல் இருந்த சமுதாயம், ஒரு சங்கமாக கூட இணையாத சமுதாயம், வருங்காலத்துல அரசியல் பிரதிநிதித்துவம் வேணும் அப்படிங்கிற அடிப்படையில ஒரு ஏழாவது தீர்மானம் நாங்கள் நிறைவேற்றினோம். அந்த நே ஏழாவது தீர்மானத்து அடிப்படையில தமிழகம் முழுவதும் எங்க மக்களை சந்திச்சோம். எங்க மக்கள்கிட்ட இது மாதிரி அரசியல் கட்சி நாங்கள் அறிவிக்க போறோம், எங்களுக்கு அரசியல் பங்கீடு தேவை, நம்மளுக்கும் பிரதிநிதித்துவம் தேவைன்னு சொல்லி அவங்களுக்கு புரிய வச்சோம். அதன் அடிப்படையில தான் இன்னைக்கு மாபெரும் இந்த கூட்டம் இங்க வந்திருக்குது. இந்த அடிப்படையில தான் இந்த அரசியல் கட்சி இன்னைக்கு பொதுவாக அறிவிக்க போறேன்னு சொல்லி இன்னைக்கு அந்த அரசியல் கட்சி அறிவிக்கிறோம். வந்து தேர்தலை குறியிட்டு நாங்கள் பண்ணல, காலமாவே எங்களுடைய மக்களை ஒருங்கிணைக்கும் போதே அரசியல் பிரதிநிதித்துவத்தோட தான் வேலை செய்யணும்னு சொல்லியிருக்கிறோம். அதனால உங்களுக்கு உரிய வாய்ப்புகள் யார் தராங்களோ, உங்களுக்கு உரிய நடவடிக்கை யார் தராங்களோ அதன்படியில நீங்க வந்து அந்த ஓட்டை வந்து வழங்கணும்னு சொல்லியிருக்கோம். அதுக்கான தீர்மானங்கள் நிறைவேற்றிட்டு வருங்காலங்களில் எங்களுடைய மாவட்ட செயலாளர் மூலமாக எங்க மக்களை சந்திச்சு யாருக்கு ஓட்டை கொடுக்கணுங்கிறத இன்னையிலிருந்து நாங்கள் முடிவு செய்யறதுக்கான வாய்ப்பு வருது.
கிட்டத்தட்ட வந்து ஒரு நாற்பது லட்சத்திலிருந்து ஐம்பது லட்சம் பேர் நாங்கள் கணக்கிட்டு வச்சிருக்கோம் எங்களுடைய மக்கள் தொகை. அப்ப பார்த்தீங்கன்னு சொன்னா ஒரு ஏழு பர்சன்டேஜ்லேருந்து எட்டு பர்சன்டேஜ் எங்களுடைய மக்-, மக்கள் தொகை இருக்குது. பரவலாக பார்க்க போனால் எங்கள்கிட்ட உட்பிரிவுகள் நிறைய இருக்குது. உட்பிரிவுகள் பார்த்தீங்கன்னா வண்ணா சமுதாயம்னு சொல்லியிருக்கு, ராஜகுலான் இருக்கு, ராஜாக்கான் இருக்கு, வெளுத்தாடான் இருக்கு, மடிவாளான் இருக்கு, இது மாதிரி பல்வேறு கட்டங்கள்ல பிரிவுபட்டிருக்கு. அதெல்லாம் ஒருங்கிணைச்சாதான் அந்த அறுபது லட்சமோ எழுபது லட்சமோ உங்களுக்கு கணக்கு தெரியக்கூடிய. குறிப்பிட்டு சொல்ல போனா இது சாதாரண சிறுபான்மை சொல்லக்கூடிய அளவு தான் எல்லார் மனசுலையும் பதிஞ்சிருக்கு. அதை மாட்டிக்கிட்டு வரோம். எங்களுடைய எங்களுடைய கோரிக்கைகள் இப்ப எங்களை வந்து எழுபத்தஞ்சு வருஷம் நாங்கள் அரசியல்ல நேரடியாக பங்கீடு கிடையாது. இப்ப நான் வந்து இன்னைக்கு திமுகவில் மாநில பதவியிலிருந்து நான் வெளியில வந்து இந்த கட்சி ஆரம்பிச்சிருக்கேன். அப்ப நான் மட்டும்தான் அந்த மாநிலத்துக்கு போயிருக்க முடியும், எங்களுடைய மக்கள் யாரும் போனது கிடையாது. அப்ப எங்களுடைய மக்களுடைய பிரதிநிதித்துவம் அவங்க நேரடியாக கேட்கறதுக்கான வாய்ப்பு கிடையாது. இந்த அரசியல் கட்சியை வச்சுதான் நாங்க எங்களுடைய கோரிக்கை நிறைவேற்ற போறோம். எங்களை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு அடிப்படையான விஷயத்தை நாங்க வந்து அதுக்கான முயற்சியை நாங்கள் எடுக்கிறோம். அரசியலுக்கான அடுத்த கட்ட நடவடிக்கையோ அரசியல் லாபத்துக்காக நாங்க போகல. எங்களுக்கு இன்னைக்கு உரிய பிரதிநிதித்துவம், எங்களுடைய தேவைகளை யாருக்கு பூர்த்தி பண்ணுவா, எங்க கொள்கைகளுக்கு மாறி யாராவது நடக்காம இருப்பாங்களோ அவங்களுக்கு எங்களுடைய ஆதரவு தந்து கிடையாது. எங்களுடைய அடிப்படை கோரிக்கையில கிட்டத்தட்ட பொதுக்கூட்டத்திலிருந்து அதுபோல ஆர்ப்பாட்டத்திலிருந்து பல்வேறு இடங்கள்ல பல தீர்மானங்கள் நிறைவேற்றிருக்கிறோம். அந்த தீர்மானத்தின் அடிப்படையில எங்களுடைய சமுதாயத்திற்கான ஜாதி சான்றிதழ்ல முதல்ல தொழில் பேரை நீக்க வேண்டுங்கிறத அடிப்படை கோரிக்கையா சொல்லியிருக்கிறோம். அந்த தொழில் பேரை நீக்கக்கூடிய கட்சி யார் முதல்ல வராங்க, அதே போல எங்க சமுதாயத்துக்கு யார் சட்ட பாதுகாப்பு சமூக பாதுகாப்பு தராங்கன்னு சொல்லி யார் அந்த முக்கியத்துவத்தை கொடுக்குறாங்க, அதே போல எங்களுடைய இடஒதுக்கீடை கேட்டு நாங்கள் போராடிக்கிட்டு இருக்கோம். அந்த இடஒதுக்கீடுக்கு யாரு வந்து இசைவு தராங்க, இதெல்லாம் நாங்கள் அவங்களோட கேட்டு அதுல வந்து எங்களுக்கு ஒத்துழைப்பு இருந்தால் அவங்களுடைய ஆதரவு தருவாங்க. எம்பிசி பெட்டியில் இருக்கக்கூடிய உரிய மரியாதையும் உரிய நடவடிக்கையும் அது எம்பிசி பெட்டியில் ஆறு ஜாதிகள் இருக்கு. அதுல குறிப்பிட்டு ஒரு சில சமுதாயத்துக்கு மட்டும் தான் தொடர்ச்சியா இடஒதுக்கீடு போயிட்டே இருக்கு. நாங்கெல்லாம் எம்பிசியில் இருக்கோம்னு சொல்லிட்டு சில சமுதாயத்துக்கு நாங்கள் என்ன பண்றோம், எம்பிசியில் நாங்களும் இருக்கோம்னு சொல்லி இது வரைக்கும் கொடி பிடிச்சி போர்க்கொடி பிடிச்சி போராட்டம் நடத்தி அவங்க பின்னாடி தொடர்ச்சியா போயிட்டே இருக்கிறோம். ஆனா எங்களுக்கான பிரதிநிதித்துவம் அது எந்த இதுலையும் கிடையாது, அந்த இடஒதுக்கீடு கிடையாது. அதனால தனி உள்ஒதுக்கீடு எங்க சமுதாயத்துக்கு வேணும். எங்களை போன்று யார் பாதிக்கப்படுறாங்களோ எங்களோட இணைஞ்சு வந்தா அவங்களையும் அழைச்சிட்டு அந்த இடஒதுக்கீடுக்காக போராடுவோம். சமுதாயம் இது வரைக்கும் நலிவடைந்த சமுதாயம், வெளியில வராத சமுதாயம், ஒண்ணுமே இல்லாத சமுதாயம் என்ற அடிப்படையில எங்க சமுதாயத்தின் மேல அக்கறையின் மேலதான் நாங்கள் எங்க சமுதாய கட்சியை இயக்கமாக உருவாக்கணும். இப்ப என்னன்னா எங்களை போன்று கிட்டத்தட்ட நூத்தி எண்பத்தி ஆறு ஜாதியுமே இதே பிரச்சனை இருக்காங்க. ஒடுக்கப்படுகின்ற மறுக்கப்படுகின்ற எங்கெங்கெல்லாம் பாதிக்கப்படுகின்ற மக்கள் இருக்காங்களோ அவங்களெல்லாம் ஒருங்கிணைச்சு அனைத்து மக்களுக்கும் போராடுற இயக்கமாக இந்த கட்சியாக மாற்ற இருக்கு. இல்ல இல்ல நான் சொல்லும் போதே ஆரம்ப காலத்திலிருந்து சுயசாதி பற்று பிறசாதி நட்புன்ற அடிப்படையில தான் இன்னைய வரைக்கும் கொள்கையோட போயிட்டு இருக்கோம். எங்கேயுமே எங்க ஜாதி உயர்வு நாங்கள் பெரிய ஆள் நாங்கள் சொல்லிட்டது கிடையாது. எங்களுக்கான போராட்டத்துக்கு நாங்கள் தயாராக இருக்கோம்னு சொல்லியிருக்கோம். அது போன்ற சில நண்பர்களையும் மாற்று சாதி ஆட்களையும் நாங்கள் அழைச்சிட்டு தான் போறோம். அதனால எங்களுக்கான தேவையான பிரதிநிதித்துவம் அவங்க கொடுப்பாங்க. அதன் அடிப்படையில் எங்களோட முழு கோரிக்கையும் எங்களுடைய கொள்கையும் அவங்கள்ட்ட எடுத்து சொல்லுவோம். அதன் அடிப்படையில் மக்கள் ஓட்டு நாங்கள் வாங்க போறோம். பேர் வெங்கடேஷ்குமார், மாநில தலைவர். எம் கே வெங்கடேஷ் பேர் வெங்கடேஷ்குமார், மாநில தலைவர். அண்ணன் மாதையன் மாநில பொதுச் செயலாளர், துணைத் தலைவர் நாகலிங்கம் மற்றும் மாநில பொருளாளர் மாவட்ட.